ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து கிருஷ பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாரு. கிருஷு கிட்ட, இந்தடா துபாயிலேருந்து உனக்காக ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு, இதுவாது உங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. கிருஷு, இல்லை மாமா, எங்க அம்மா இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி கொடுக்கல. என்னடா உங்க அம்மா துபாயில வேலை பார்க்குதுன்னு சொல்லி சொல்ற, ஆனா துபாயில கிடைக்கிற ரொம்ப சீப்பான பொருள் தான் இதெல்லாம், இதை கூட உனக்கு வாங்கி வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு போயிடுறாரு. கிரிஷும் ரோஹிணி கிட்ட கேக்குறான், மா பாத்தியா முத்து மாமா என் மேல எவ்வளவு அன்போட வாங்கியாந்து கொடுக்கறாருன்னு அப்படின்னு சொன்னோன்ன ரோஹிணிக்கு செம்ம ஆத்திரம் வருது. இந்த முத்து எதுக்காக இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கியாந்து கொடுக்குறான் அப்படின்னு கோவத்தோட பேசுறாங்க. அப்பதான் ரோஹிணிக்கு தெரிய வருது, முத்து வாங்கல, மீனாவோட தம்பி சத்யா தான் இந்த பொருள்லாம் வாங்கியாந்து கொடுக்குறான் அப்படின்னு. சத்யா வேலை பார்க்குற முதலாளி துபாய்க்கு போயிட்டு வந்திருக்காரு, அங்க கிடைக்கிற பொருளை கொண்டு வந்து எல்லா கூட வேலை பார்க்குற எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்காரு. அதுல கிறிஷோட ஞாபகமா அந்த பையன் கொண்டு வந்து கொடுத்துருக்கான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனேயே, இரு மீனாவோட தம்பிக்கு ஒரு ஆப்பு வச்சாதான் சரியா இருக்கும், அவன் அங்க வேலை பார்க்கறதுனால தானே அடிக்கடி கிறிஷ பாக்குறதுக்காக கிறிஷுக்கு பிடிக்கும் துபாயில இருந்து வந்த பொருள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறான், அதனால தானே முத்துவும் மீனாவும் திரும்ப திரும்ப கிறிஷ பாக்குறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி ரொம்ப கிரிமினலா யோசிக்கிறாங்க. ரோஹிணி எதிர்ச்சியா மகேஸ்வரிக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வட்டிக்கு பணம் வாங்கலாம்னு சொல்லி சத்யா வேலை பாக்குற அந்த ஓனர் வீட்டுக்கு போறாங்க. அங்க ஓனர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சிந்தாமணியோட போட்டோ அங்க இருக்குது. ரோஹிணி அதிர்ச்சியாயி, சார் இவங்களை எனக்கு தெரியும் சார், இவங்க யாரு அப்படின்னு கேட்ட உடனே சிந்தாமணியை பார்த்துட்டு அந்த ஓனர் சொல்றாரு, இவங்க என்னோட ஒய்ஃப் தான், கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்கு அவங்க தொழிலில் முன்னேறிக்கிட்டு இருக்கணும், எனக்கு நான் என் தொழில முன்னேறணும், அதனால ரெண்டு பேரும் தனித்தனியா வேலை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறாரு. அட ஒரே கல்லுல 4 மாங்க அடிக்கலாமே, சிந்தாமணியை வச்சு வேலை நடத்தினோம்னா சத்யாவோட வேலைக்கும் ஆப்பு வைக்கலாம், மீனாவோட வேலைக்கும் ஆப்பு வைக்கலாமே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. ரோஹிணி சிந்தாமணியை பாக்குறதுக்காக சிந்தாமணியோட வீட்டுக்கே போறாங்க. சிந்தாமணி ரொம்ப பெரிய புத்திசாலி மாதிரி, என்னம்மா விஜயாவோட மருமக தானே நீயே, என்னை தேடி என் வீட்டுக்கு வந்திருக்கிறேன்னா காரணம் இல்லாம நீ வரமாட்ட, என்ன விஷயம் சொல்லு, விஜயாக்கு இருக்க மருமகள்லயே ரொம்ப புத்திசாலியான பொண்ணு நீ தான், அதனால்தான் நீ என்ன தேடி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கேக்குறாங்க. ரோஹிணி சொல்றாங்க, அதெல்லாம் கரெக்டு தான், உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு கேட்கும்போது அவரை பத்தி நீ எதுக்கு கேக்குற? இல்ல அவர்கிட்ட ஒரு பையன் வேலை பார்க்கறான், அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரு? அவர்கிட்ட நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்லும்போது, அதெல்லாம் இல்ல, மீனாவோட தம்பி சத்யா அவர்கிட்ட தான் வேலை பார்க்கறான். அதனால்தான் அவங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனா பூ கட்டி வியாபாரம் பண்றதுக்கும் அங்க இருந்து தான் ஃபினான்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு இல்லாதும் பொல்லாதும் ரோஹிணி சிந்தாமணி கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. சிந்தாமணிக்கு ஆத்திரமா வருது. என்னது, என்னோட தொழில் எதிரி மீனா, அவளுக்கு அவர் பினான்ஸ்ல உதவி பண்றாருன்னா அது வேற ஒரு காரணம் இருக்கலாம். அவளோட தம்பிக்கு எதுக்கு அவர் வேலை போட்டு கொடுத்துருக்கணும்? இதை என்னன்னு நான் கவனிக்கிறேன், தகவல் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. அப்படின்னா சத்யா இனிமே அங்க வேலை பார்க்க மாட்டானா? உனக்கு என்ன வேணும் கண்ணு, அத சொல்லு அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. இல்ல, சத்யா அங்க வேலை பார்க்கறதுனால எனக்கு பர்சனலா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அதனால்தான் அவன் அங்க வேலை பார்க்க கூடாது, வேலையை விட்டும் ஈஸியா நிக்க கூடாது, ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுதான் அவன் அந்த வேலையை விட்டு நிக்கணும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. கண்ணு கவலைப்படாத, நீ என்ன நினைக்கிறியோ அதை நான் செஞ்சு முடிப்பேன். உன் உதவி எனக்கு எப்பயாவது தேவைப்படுதுன்னா நான் பயன்படுத்திக்குவேன்ல அப்படின்னு சிந்தாமணி சொல்லி அனுப்புறாங்க. சத்யாக்கு ஃபினான்ஸ் கம்பெனியில அங்க இங்கன்னு போய் பணத்தை வசூல் பண்ணிட்டு வர்றது தான் வேலை. இவ்வளவு நாளும் கரெக்டா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். சிந்தாமணி ஆள்களை ஏற்பாடு பண்ணி சத்யா வசூலிச்சுட்டு வர்ற பணத்தை அவனுக்கே தெரியாம அடிச்சுட்டு வந்துருங்க. அந்த பழிய தூக்கி அவன் மேலேயே போடுங்க. பணத்தை பொய் சொல்லி ஏமாத்தி அவங்க அக்கா கிட்ட கொடுத்துட்டான்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பா அவருக்கு நேர்மை இல்லாத பையனை பிடிக்கவே பிடிக்காது. வேலை பார்க்குற இடத்துல திருடுனான்னு வையே, அவனை அப்படியே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சிந்தாமணி பிளான் பண்றாங்க. சிந்தாமணி நினைச்ச மாதிரியே விஷயம் நடக்குது. சத்யாவை போலீஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. மீனாவுக்கும் சீதாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. மீனா பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஏன் தம்பி திருடுனானா? அதெல்லாம் திருடி இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சீதா கேக்குறாங்க. அருண், நீங்க தானே என் தம்பிக்கு சிபாரிசு பண்ணி அந்த இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டீங்க. அது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனின்றத ஏன் நீங்க முன்னவே சொல்லல? வேற ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கலாம்ல. இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சீதா சொல்றாங்க. மீனா கிட்ட அருண் ரொம்ப கோவமா பேசுறாரு. இங்க பாருங்க, உங்க தம்பி இப்படி திருடுவான்னு எனக்கு என்ன தெரியும்? சத்யா ரொம்ப நல்லவன்னு நினைச்சுதான் அந்த இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்டேன். சத்யா முத்து கூட கொஞ்ச நாள் பழகுனான்ல, அதனால்தான் அவனுக்கும் அந்த திருட்டு புத்தி ரவுடித்தனம் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அருண் பேசுறாரு. மீனா கோவப்பட்டு, இங்க பாருங்க, மறுபடி அவரை பத்தி தப்பா பேசாதீங்க. அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் எப்ப திருடுனாரு? அவரை பார்த்து திருடன்னு சொல்றீங்க. அதுவும் சத்யா அவர்கிட்ட பழகுனதுனால திருடிட்டான்னு சொல்றீங்க. ஒட்டு மொத்தத்துல சத்யாவையும் சரி என்னோட வீட்டுக்காரரையும் திருடன்னு நீங்க பிரதிபலிக்கிறீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. சத்யா திருடி இருக்க மாட்டான். அதோட அவரும் அந்த மாதிரி ஆள் இல்ல. தப்புன்னு பட்ட இடத்துல கோவப்படுவாரே தவிர திருடுற பழக்கம் அவருக்கு கிடையாது. இனிமே ஒரு தடவை அவரை பத்தி அப்படி தப்பா பேசாதீங்க அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. மீனா முத்துவை கூட்டிக்கிட்டு அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்கு போய் பேசலான்னு போறாங்க. அங்க போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்து சிந்தாமணியோட போட்டோவை பார்த்துட்டு, மீனா இங்க பார் அப்படின்னு காமிக்கிறாங்க. சிந்தாமணி போட்டோவை பார்த்த உடனேயே மீனாக்கு அதிர்ச்சி ஆயிடுது. சார் இவங்க யாரு சார் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஏம்மா நீ ஏன் அப்படி கேக்குற? இல்லைங்க சார், இவங்களுக்கும் எனக்கும் தொழில் முறையில போட்டி இருக்கு. என்னைய இந்த தொழிலை விட்டு அழிக்கணும்னு நினைக்கிற ஒன்னா நபர் எதிரி இவங்க தான் சார். இவங்க உங்களுக்கு உறவுக்காரங்களா? அப்படின்னா என் தம்பி தப்பு செய்யல சார். இவங்க தான் ஏதோ பிளான் பண்ணி என் தம்பியை இந்த பிரச்சனையில மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனா பேசுறாங்க. என்னம்மா சொல்ற? உன்னால இதை உறுதியா சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா அப்படின்னு அந்த ஓனர் கேட்ட உடனே மீனாவும் முத்துவும் சொல்றாங்க, கண்டிப்பா எங்களால நிரூபிக்க முடியும். எந்த இடத்துல பணம் காணாம போச்சோ அதை சத்யா கிட்ட கேட்டு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு கொண்டு வந்து நிரூபிச்சு காமிக்கிறேன் சார் அப்படின்னு மீனா சொல்லிட்டு சத்யா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. எப்படிடா பணம் காணாம போச்சு அப்படின்னு. கடைசியா இந்த இடத்துல தான்க்கா வசூல் பண்ணுனேன். வசூல் பண்ணிட்டு பணத்தை பைக்குள்ளெல்லாம் வச்சுட்டு வண்டியில வச்சுட்டு தான்க்கா வண்டி எடுத்தேன். அதுக்கு அடுத்து ஒரு இடத்துல நின்னு டீ குடிக்கலாம்னு நின்னேன்க்கா, அதுக்கப்புறம் பைய காணோம் அப்படின்னு சத்யா சொல்றான். முத்து சொல்றாரு, சத்யா சொல்ற இடம் எனக்கு நல்லா தெரியும், வா மீனா அங்க போய் விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு மீனாவும் முத்துவும் அங்க போய் விசாரிக்கிறாங்க. அங்க இருக்க ஒரு கடையில இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல போய் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது சிந்தாமணியோட ஆளுங்க சத்யாவோட வண்டியில இருந்து பணப்பையை எடுக்கிறத மீனாவும் முத்துவும் பாத்துடுறாங்க. அந்த வீடியோவை வாங்கிட்டு வந்து அந்த ஃபினான்ஸ் கம்பெனி ஓனர் கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, சிந்தாமணி கூட வேலை பார்க்குற ஆளுங்க தான் சத்யா கிட்ட இருக்க பணம் வச்சிருக்க பையை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிச்ச உடனே சத்யா மேல கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிடுறாரு. சத்யா பணத்தை திருடல அப்படின்னு சொல்லி நிரூபணம் ஆயிடுது. மீனா நேரா அருண் கிட்ட வந்து, அருண் நீங்க என் தம்பிக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரப்போறீங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அந்த வேலையில ஒரு பிரச்சனை வந்த உடனே சத்யா பக்கம் நீங்க நிக்காம சத்யா மேல குறை சொல்ல வந்துட்டீங்க. உங்களுக்கு அசிங்கமா போயிடுச்சுன்னு சத்யாவை அவமானப்படுத்திட்டீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு அருண். இனிமே என் தம்பிக்கு என்ன செய்யணும்னு நாங்க பாத்துக்கிறோம். என் புருஷன் இதே வேலை வாங்கி கொடுத்திருந்தாருன்னா அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும் போது அவன் பக்கம் நின்னு யோசிப்பாரு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரு, அவனை ஒரு நாளும் கைவிட்டிருக்க மாட்டாரு. என் புருஷனோட இடத்த நீங்க ஒரு நாளும் பிடிக்க முடியாது அப்படின்னு மீனா அருண் கிட்ட சவால் விடுறாங்க. அருண் மீனா முத்துக்கிட்ட, இல்ல நான் தெரியாம அப்படி பேசிட்டேன், சத்யா திருடி இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், மன்னிச்சிருங்க மீனா அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட அருண் மன்னிப்பு கேட்கிறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.